ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். ரிஷப லக்கண ரிஷபராசி நேர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் குரு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர மூன்றாம் பாகமான மூன்றாம் ராசியான கடகராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? இந்த எப்படி நாங்கள் இதை தெரிஞ்சுக்கணும் கேட்டிங்கனாக்கா, அதாவது உங்கள் நட்சத்திர அதாவது உங்கள் ஜாத ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ராசி கட்டம் நவாம்சம் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அந்த நான் ராசி கட்டங்கிற கட்டத்தை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கட்டம் இருக்குது. அந்த பன்னெண்டு கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பார் மாதிரி கோடு கழிச்சு லா போட்டிருக்குங்க. அதான் உங்களுக்கு ஒன்றாம் இடம். ஓகேங்களா? அதான் லக்கணம். அதை வந்து ஒன்று ரெண்டு மூணு என்னங்கனாக்கா இந்த பாவக ரீதி நீங்கள் பலனை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ ஒன்று ஒன்று ஒன்றாம் கட்டம் ரெண்டாம் கட்டம் தாண்டி மூணாம் பாவத்தோடைய பலனை ப பதிவு தான் இது. ஓகேங்களா? சரி, இது எப்படி நட்சத்திர சாரம் எப்படி தெரிஞ்சு நீங்கள் கேட்டிங்கனாக்கா, அந்த நட்சத்திர சாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன் பேஜில் பின் பேஜில் கொடுத்துருப்பாங்க, நட்சத்திர சாரம்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த நட்சத்திர சாரத்துக்கு நேராக கிரகம் போட்டிருப்பாங்க, இல்லை கிரகத்துக்கு நேரம் நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. அப்போ அதுதான் அந்த நட்சத்திர சார வழியில் அந்த ப கிரகம் பயணித்து உங்களுக்கு பலனளிக்குது ப பொருள். ஓகேங்களா? இதை பார்த்து நீ பலன் தெரிஞ்சுக்கலாம். சரி, இது இது பார்த்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்கிறது அந்த பலனை பார்க்கணுமா கேட்டால் அப்படி கிடையாதுங்க. நீங்கள் ரிஷப லக்னமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசை சு குரு புத்தி நடக்குமானா நீங்கள் லக்கண பாவ ரீதியாக நீங்கள் பலன் நீங்கள் அப்படியே பார்த்து நீங்கள் அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கோடி தசா பற்றி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு இது ஏழு கோடி பன்னெண்டு கோடி செவ்வாய் திசைங்க. புத்தி பார்த்தீங்கன்னாக்கா எட்டு கோடி பதினொன்று கோடி குரு புத்தி. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் திசை ஏழு ஏழு ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும். செவ்வாய் திசை குரு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பதினோரு மாதமும் ஆறு நாட்களும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ லக்கத்தை எண்ணி வர இரண்டாம் ராசியான இர இது மூன்றாம் ராசியான மூன்றாம் பாகமான கடகராசி என்ன நட்சத்திரம் பார்த்துடலாம். அப்போ என்ன நட்சத்திரம் அங்கே இருக்குங்க? புனர்பூசம் நாலாம் பாதம் இருக்கும், பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், ஆயில் ஒன்று மூணு மூணு நாலு பாதம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ புனர்பூசம் நாலாம் பாதத்தில் உங்களுடைய குரு பகவான் அங்கே இருந்தாருன்னா புத்திநாதன் இருந்தாருன்னா உச்சம் பெறாரு இல்லைங்களா? உச்சம் பெறாரு இல்லையா கடகராசி? அப்போ புஷ்கர மாதம் வாங்கி வ உச்சம் மட்டும் வர்க்கத்தை பெறாரு. அப்போ வந்து உங்கள் புத்திநாதன் இங்கே வலுவாக செயல்படுறாருன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ எப்படி இந்த பலன் அளிக்க போகிறோம் பார்ப்போம். இப்போ இந்த என்ன சம்மந்தப்படுதுங்க இந்த இடத்துல? அப்போ மூணாம் பாவம் சம்மந்தப்படுது, எட்டு சம்மந்தப்படுது, இப்போ ஒன்று சம்மந்தப்படுது. அப்போ மூணாம் பாவம் ஒன்று சம்மந்தப்பட்டு எட்டு பாவம் டபுளாக சம்மந்தப்படுது. ஓகேங்களா? இப்போ என்ன பலன்னு பார்ப்போம். இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து திருமணம் ஆகாமல் இருக்குது அப்படின்னாக்கா நம்ம திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாருங்க. ஓகேங்களா? அப்போ திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு பண்ணி கொடுப்பாருன்னா நம்ம வரக்கூடிய நம்ம கலத்துற நம்ம அதாவது ஆணுக்கு பெண்ணாக இருந்தாலும் பெண்ணுக்கு ஆணாக இருந்தாலும் சரிங்க. அந்த மாதிரி கலத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா மா அது துணைவாருங்க. ஓகேங்களா? அப்போ புது தமிழ் எப்படி அமையினாக்கா நம்மளுக்கு நம்மளோட வலுவுடையவனாக இருப்பாங்க. ஓகேங்களா? வந்தால் அவங்களும் நம்ம அடங்கி போகிற மாதிரி தான் இருக்கும். இல்லை அதே பற்றி அது நம்மளோட வசதி வாய்ப்பில் கொஞ்சம் நல்லா ஃபேவரட்டாக நல்லா முன்னோடியாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஓகேங்களா? எல்லாத்துக்கும் தாராளமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கக்கூடிய இருக்கும். அதே மாதிரி சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இரண்டாம் திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுவோம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது கல்யாணம் ஆகிடுச்சு ஆல்ரெடி இருக்கிறோம்னாக்கா அது இரண்டாம் தொ தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ ரகசிய வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா சண்டை சச்சரவு அது மூலியமாக சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அது அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த கூட்டு தொழில், கூட்டாளியோட பயணம் பண்ணுறது, அப்போ ம மனைவியோடு சேர்ந்து நம்ம வந்து தூர தூரத்து பயணம் போகிறது. ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு அம்சம் கொடுக்கும். அப்போ மூத்த சகோதர சகோதரியோடு போகிறது. ஓகேங்களா? அப்போ வளர்ப்பு தாயோட போகிறது, வளர்ப்பு தந்தையோட போகிறது, இதெல்லாம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேவரட்டான ஒரு அமைப்பு கொடுக்குது இந்த மாதிரி புத்தி காலங்களில். இந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி அமைப்பில் ஒரு ஜாதகத்துலேருந்து ஒரு திருமணம் பண்ணுறோம்னாக்கா இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயமாக வரக்கூடிய மனைவி மூலியமாக வரக்கூடிய கலத்தத்து மூலியமாக உங்களுக்கு சிறப்பாக எல்லாமே கிடைக்குங்க. அதான் அவங்க உழைப்பில் அவங்களோட வருமானத்தில் அவங்களோட சொத்து பத்திரம் நாம் ஒரு ஆதாயம் தேடி நாம் ஒரு குளிர் காட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சரி, எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகலாம். சரி, அடுத்த அடுத்த சார் என்ன இருக்குது? பூசம் சார் இல்லைங்களா? சரி, அப்போ பூசம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாத குரு பகவான் அப்போ எட்டு கோடி பதினொன்று கோடி வந்து என்ன பண்ண பலன் போய் பார்ப்போம். ஓகேங்களா? இது மூணு சம்மந்தப்படுறாங்க. மூணு சம்மந்தப்பட்டு ஒம்பது பத்து சம்மந்தப்பட்டு மேலே எட்டு பதினொன்று அதில் பயணித்து புத்தி நடத்துகிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட தந்தையாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அறுபது கல்யாணம் பண்ணக்கூடிய பாய் வாய்ப்பு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம ஏதோ ஒரு பாக்கியத்தை நம்ம செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ முன் முன் ஜென்ம வினையை இந்த ஜென்மத்தில் நம்ம தீர்க்கக்கூடிய வாய் வாய் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. முன்ன நம்ம கடன் போட்டிருக்கிறோம், இல்லை முன்ன பாவம் பண்ணிருக்கிறோம், அந்த பாவம் யாரு பண்ணணுமோ அவங்களுக்கு இந்த ஜென்ம இப்போ இந்த டைம் நல்லது பண்ணுவோம். அப்போ அப்பாவுக்கு நம்ம கெடுதல் பண்ணி இந்த டைம் அப்பா உணவு அறுபது கல்யாணம் முடிஞ்சு அப்போ அப்பா உங்களுக்கு ஆசீர்வாதம்னா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஊர் ஊருக்குள்ளே வந்து ஒரு ஒரு பெரிய மனுஷன் இருக்கிறாங்க, ஒரு தருமகர்த்தா காரியகர்த்தா இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆள் ஆட்கள் காலில் வந்து நம்ம ஆசீர்வாதம் அவங்களுக்கு உண்டான பணியை செய்வோம். அதுக்கு உண்டான ஒரு தொடர்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து முன்ஜமாக தொடர்புங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ஆன்மீக பயணம் போகிறது, தூரத்து பயணம் போகிறது, இந்த மாதிரி நம்மளுக்கு கொடுக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி சாரத்தை இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா பேர் புகழ் பட்டப்படிப்புக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க, தொழிலுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க முதல் போடுவாங்க, நாம் அதில் குளிர் காய்வோம். இப்போ அந்த மாதிரி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்சூரன்ஸ் போட்டிருப்போம். அந்த இன்சூரன்ஸ் பண்ணி இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு க கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நம்மளுக்கு ஒரு ஃபேவரட்டான சாதகமான நியூ நியூஸ் வர மாதிரி அமைப்பில் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு மந்திர உச்சாகரம் படிக்கிறது, ஒரு ஜாதகம் படிக்கிறது, ஒரு மாந்திரிகம் படிக்கிறது, ஒரு ஜோதிடோட தொழிலாக அந்த தொழிலாக புதுசாக தொடங்குறது, தொழிலாக பண்ணிட்டு இருக்கிறது, இது அனைத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் இந்த மாதிரி இது அதுக்கு சேர்ந்த என்ன தொ துறையில் நம்ம ஆன்மீக கை வச்சிருக்கோமோ அதுக்கு சேர்ந்த ஒரு ஆலயத்துக்கு தூரத்து பயணம் போயிட்டு வந்து தொழில் செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி புத்திக்காலம் நல்ல ஒரு வருமானத்தை, நல்ல ஒரு பேரு புகழையும், நல்ல ஒரு சிறப்பையும், நல்ல ஒரு அம்சத்தையும் நம்மளுக்கு கொடுக்குங்க. ஓகேங்களா? எவ்வளோ சொல்லாங்க, அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சார் என்ன சாரம் இருக்குதுங்க? ஆயில் சாரம் இருக்குதுங்களா? அப்போ ஆயில் சாரத்தில் உங்களுக்கு புத்தின எட்டு கோடி பதினொன்று கோடி குரு பகவான் இருந்து என்ன பலன் அளிக்க பார்ப்போம். ஓகேங்களா? இதாவது மூ மூணு சம்மந்தப்படுது, மூணு சம்மந்தப்பட்டு ரெண்டு அஞ்சு சம்மந்தப்பட்டு அதுபோல் எட்டு பதினொன்று சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் வருமானத்துக்காக, உங்களோட செயல்திறனுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஊர் விட்டு ஊர் போகிறது, மாவட்டத்துக்கு மாவட்டம் போகிறது, இந்த மாதிரி போகிறது. அப்போ குழந்தைங்களை வந்து ஊர் விட்டு ஊர் மாவட்டத்தை தள்ளி படிக்க வைக்கிறது, அவ்வளோ ஆசைகளை பூர்த்தி பண்ணி வைக்கிறது. இது சிலர் பார்த்து இந்த மாதிரி காலகட்டங்களில் கொண்டு ஒன்று குழந்தைங்க காதல் திருமணம் பண்ணுவாங்க, சிலர் வந்து ஜாதகரை காதல் திருமணம் பண்ணுவார். இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ அது மூலியமாக நல்ல ஒரு வருமானம், அது அது மூலியமாக ஒரு சிறப்பு அம்சத்தை. சிலர் பார்த்து இந்த மாதிரி காலகட்டங்களில் புதுசாக ஒரு விளையாட்டு விளையாட்டு துறைக்கு ஆரம்பிப்பாங்க. ரொம்ப நாள் விளையாட்டு துறைக்கு நம்ம அப்பாயின்மெண்ட் போட்டிருப்போம். இந்த மாதிரி காலகட்டம் இப்போ விளையா விளையா விளையாட்டுக்கு உண்டான பாயிண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ கலைத்துறை, ஓகேங்களா, இந்த பரதநாட்டியம், நளினம், இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் ஒரு சிறப்பு அம்சத்தை கொடுக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது காதலி மூலியமான அனுகூலம், நம்ம மனைவி சொத்து மூலியமாக ஒரு அனுகூலம், பூர்வீகத்து மூலியமாக அனு அனுகூலம், அது அதுக்கு உண்டான பேச்சு, அதுக்கு உண்டான முயற்சி. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்களுக்கு புத்தி மூணில் மறைஞ்சிருக்காருன்னு சொல்கிறத விட அங்கே வர்க்கத்தை மட்டும் உச்சம் மட்டும் மா அந்த மறுவெல்லாம் அங்கே மறைவெல்லாம் கிடையாதுங்க. அப்போ பதினொன்று எட்டு கண்டிப்பாக அங்கே பேசும். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுவாங்க, ஒன்று அடுத்த முதல் நம்ம வந்து நம்ம வந்து குளிர் காய்வோம், இல்லை இரண்டாம் திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க, இல்லை மூத்த சகோதரர் நண்பர்கள் மூலியமாக நம்ம நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறது பாயிண்ட் அப்பு. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, நீ பயணிச்சு சிறப்புன்னு வாழ்வீங்க. சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறோங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.